annamalaiக்கு ரத்த கொதிப்பு.
ஏன் annamalai அவர்கள் மீது திமுக காரவங்களுக்கு இந்த அளவுக்கு வன்மம்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த திமுக காரவங்க எங்க போய் சுரண்ட போனாலும் annamalai அவர்கள் போட்டு மிதி மிதி மிதிச்சு மக்கள் மத்தியில தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டே இருந்தாரு. திமுகவை பொறுத்தவரை எடப்பாடி அதிமுக அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. எடப்பாடி அதிமுகவெல்லாம் லெப்ட் ஹேண்ட்ல ஓரம் கட்டிட்டு உட்கார வச்சுட்டாங்க திமுக. அப்படி திமுக காரவங்களாம் பெரிய அளவுல ஒரு கனவுல இருந்தாங்க, எப்படினாலும் நம்ம தாண்டா ஆட்சி, நம்ம என்னன்னாலும் பண்ணலாம்டா, என்னன்னாலும் பண்ணி சுரண்டோ சுரண்டுன்னு சுரண்டலாம் அப்படின்னு பத்து வருஷம் அந்த வெறியோட அந்த வெறியோட ஆட்சிக்கு வந்த திமுகவை annamalai அவர்கள் அடிச்சு ஒதுக்கி மூலையில உட்கார வச்சாரு. எவனுமே எங்கேயுமே கை வைக்க முடியல, சுரண்ட முடியல. அந்த ஒரு வேகம் இன்னைக்கு களத்திலையும் பார்க்க முடியுது. annamalai அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் திமுகவினருக்கு பயம் போல அப்படிங்கறத இந்த நிகழ்வு உணர்த்துது. இன்னைக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மக்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த கொடூர செயலை செய்த திமுகவினரை நிச்சயம் அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு மக்கள் மத்தியில கோரிக்கை எழுந்திருக்கு. இதுக்கு annamalai அவர்கள் கூட சரியான ரிப்ளை கொடுத்திருக்காரு. யோ, எதுக்கே அந்த வாயில்லா ஜீவனை அந்த பச்சைல ஆட்டை போய் கொடூரமா வெட்டி கொண்டு இருக்கீங்க? முடிஞ்சா என் மேல கை வைங்க, நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன், நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், முடிஞ்சா என் மேல கை வைங்க அப்படின்னு annamalai அவர்கள் திமுக காரவங்களுக்கு அதிரடி சவாலை விடுத்திருக்காரு.
இரண்டாவது, இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது, அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போடுறது. அப்படி வெட்டுற மாதிரி இருந்தா என் மேல கை வைங்கன்னு நான் சொல்றேன். திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன். இதான் என்னுடைய ஊர். இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல. இங்க நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்கு. இந்த கட்சியினுடைய தொண்டனா இருக்கேன். நான் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி திமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம், annamalaiயின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் என் மேல வந்து கை வைங்க. அந்த அப்பாவி ஆட்டை, வாய் பேசாத ஆட்டை நடு ரோட்ல ஏன் தரதரம் இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன்? அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன்.
நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு சீட்டு கிடைக்கவில்லை என்றாலும் பல சரித்திர சாதனைகளை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் படைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து எந்த ஒரு தேசிய கட்சிக்கும் தனிச்சு, அதாவது அதிமுக திமுகவோட கூட்டணி இல்லாம இரட்டை இலக்கத்துல அவங்களுக்கு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு கிடைச்சதே கிடையாது. ஆனா இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினோரு விழுக்காடுக்கு மேல வாக்குகள் கிடைச்சிருக்கு.
அது மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல அதிமுக டெபாசிட் இழப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி காரணமா இருந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. திமுகவோட வாக்கு வங்கி குறைவதற்கு பாரதிய ஜனதா கட்சி மிக முக்கியமான காரணமா இருந்திருக்கு. கடந்த தேர்தல்கள்ல பாரதிய ஜனதா கட்சியோட ஓட்டு வங்கி மூன்று விழுக்காடு மட்டுமே இருந்த இடத்துல இந்த முறை பல மடங்கு உயர்ந்து பதினோரு விழுக்காடாக பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தான். annamalai அவர்களுடைய உழைப்பு தான் இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அதிமுகவோட கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சியை எப்படியாவது கழட்டி விட்டுறணும், சிறுபான்மையர்களோட ஓட்டு போயிருச்சு அப்படி இப்படின்னு எடப்பாடி தலைமையிலான அதிமுக கடுமையான நாடகங்களை பண்ணிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை இன்சல்ட் பண்ற மாதிரி பல வித பல விஷயங்களை பண்ணாங்க. இதே தொடர்ந்து annamalai அவர்கள் அதிரடி முடிவெடுக்கிறாரு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி இங்க தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதிமுக தலைவர்கள் எல்லாமே பிஜேபி ஒரு பொருட்டே கிடையாது. குறிப்பா அந்த வேலுமணி போன்றவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி ஒரு பொருட்டே கிடையாது, பிஜேபி எல்லாம் நாங்க ஒரு விஷயமாவே எடுக்கல, பிஜேபி வந்து வாட்ஸ்அப்லையும் அவங்க வந்து இந்த மாதிரி பிரஸ் மீட்லையும் தான் இருக்காங்க அப்படின்னு கேலி கிண்டல் செய்த இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு சொல்லியிருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியோட வந்து நம்ம கூட்டணியில இருந்திருந்தோம்னா முப்பது விழுக்காடு வாக்குகள் நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு இன்னைக்கு கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காப்ல.
பாரதிய ஜனதா கட்சி அவங்க கணக்கிலேயே இல்லை, அவங்கள பத்தி கவலையும் இல்லை. ஏன்னா போட்டிக்கே வர முடியும். எப்படி போட்டிக்கு வர முடியும்? வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல இதுல வந்து அப்படியே பேட்டி கொடுத்துட்டு இருந்தா போட்டிக்கு வந்துட முடியுமா? இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தா இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்லா வெளிப்படையா தெரியும். ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தா இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்லா வெளிப்படையா தெரியும்.
இப்படி வேலுமணி போன்றவர்கள் இது மாதிரி பேச, ஜெயக்குமார் இருக்கார்ல, மவுண்ட் ரோடு ஜெயக்குமார், ஜெயக்குமாருக்கெல்லாம் சரியான வாய் கொழுப்புங்க. இந்த ஜெயக்குமார் தேர்தலுக்கு முன்னாடி நான் வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறதே எங்களுக்கு வந்து சரியில்லாதது, எங்களுக்கு சிறுபான்மையர்களோட ஓட்டே போயிருச்சு, நான்லாம் அங்கே எவ்வளோ ஓட்டு வாங்கணும் தெரியுமா, ஆனால் இந்த முறை நான் வந்து பிஜேபியோட கூட்டணியில் நின்னதுனால எனக்கு வந்து ஓட்டும் கிடைக்கல, நான் சட்டப்பேரவைக்கும் போக முடியலை அப்படின்னு பயங்கர மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் மாதிரி அப்படியே பயங்கரமா வாய்ச்சவடால் விட்டாப்ல. அது இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு.
பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
இப்படி பேசுற அந்த ஜெயக்குமார் இருக்காப்ல, வாய்க்கொழுப்பு ஜெயக்குமார், இவர் அவருடைய பையனை வந்து அதே தொகுதியில அவருடைய சொந்த தொகுதியில நிப்பாட்டுறாரு. அங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பிஜேபியோட கூட்டணி கிடையாது, தனிச்சு நிக்கிறாரு. எப்படி ஜெயக்குமார் வாய்க்கொழுப்பு ஜெயக்குமார் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அவருடைய பையனை தனிச்சு நிப்பாட்டுறாரு. ஏடிஎம்கேயோட கூட்டணி கிடையாது பிஜேபி. பிஜேபி அங்க களத்துல நிக்குது. இப்படி தேர்தலை சந்திச்ச ஜெயக்குமார் அவருடைய பையனுக்கு கிடைச்ச வாக்கு எவ்வளவு தெரியுமா? அவரோட இடங்க எவ்வளவு தெரியுமா? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அங்க அந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாவது இடம் கிடைச்சது. இந்த தேர்தல் முடிவு ஜெயக்குமார் போன்றவர்களுக்கு கடுமையான பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருந்தா நம்ம வெற்றி பெற்றிருப்போம், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அதிமுக தலைவர்கள் புலம்புறத பார்க்க முடியுது. ஆனா annamalai அவர்கள் இந்த ஜெயக்குமாருக்கும் நாசுக்கான பதிலடியை கொடுத்திருக்காரு. யோ, அன்னைக்கு என்னென்ன பேசுனீங்க, இன்னைக்கு நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க அப்படின்னு annamalai அவர்கள் குத்தி குத்தி காட்டியிருக்காரு ஜெயக்குமாருக்கு.
இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிற்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்?
ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம்.
அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்களே, எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. சென்னையில மூன்று இடத்திலும் கூட, தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி, இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையே ரெண்டா மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். மதுரையில எதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம்? திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இது. இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணுமல்ல.
நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.